எட்டாம் பிரசங்கம் ஜேசுநாதர் சிலுவையிலே மரணித்த குறிப்பிடம் காண்பிக்கப்படுவது. அப்படியே எங்களாண்டவர் அந்த துக்கத்தில் அமிழ்ந்திருக்கையில் தாம் மரணிக்கும் முன் மனுஷருக்கு உபகாரமுள்ள 7 தரும வாக்கியங்களை திருவுளம் பற்றினார். ஆனதினால் ஆண்டவர் பூலோகத்திலே போதித்த அத்தனை போதகங்களையும் சீனாவென்கிற மலையில் அருளிச் செய்த உத்தம பிரசங்கத்தையும் கேளாதவர்கள் இப்போ இந்த கபாலமலையின் மரண அவஸ்தையில் இருக்கிற வசனங்களை கேட்க கடவது. அதேதென்றால் முதல் தம்மை வாதை நிந்தைப்படுத்தி குருசில் வதைக்கிறவர்களுடைய பாவம் பெரிதென்றறிந்து அத்தால் தமது பாடுகளுடைய பெறுபேறுகள் அடையாமல் நரகத்திலே விழுவார்கள் என்று வெகுவாய் மனம் நொந்து அவர்களுக்காக பிதாவை மன்றாடிக் கொண்ட முதலாம் வசனமா. அதப்படி என்றால், என் பிதாவே, என்னை வாதிக்கிறவர்கள் செய்கிற பிழையை அறியாமல் செய்ததினால் அந்த பிழையை பொறுத்து கொள்ளுமாறு மன்றாடினார். ஐயோ கிறிஸ்தவர்களே, எங்கள் ஆண்டவருடைய கிருபையும் எங்களுடைய துஷ்டாட்டத்தின் அதிகத்தையும் பாருங்கோ. எங்களுடைய குரோதங்களையும் அவருடைய பொருதியையும் பாருங்கோ. நாங்கள் எங்களை நிந்திக்கிறவர்களை வாதிக்கவும் வாதிக்கிறவர்களை வதைக்கவும் நினைக்கிறோமே.
அவர் தம்மை வாதிக்கிறவர்களுக்கு மோட்சம் கொடுக்கவும் சீவ வினயம் பண்ணுகிறவர்களுக்கு நித்திய சீவியம் கொடுக்கவும் மன்றாடுகிறாரே. சத்துராதி ஜூதரத்தனை துஷ்டமனதோடு பண்ணுகிற இத்தனை வாதைகளும் அறியாமல் பண்ணுகிறார்கள் என்றும் அந்த பாவத்திற்கு அநேக நகரங்களுடைய ஆக்கினை போதாமல் இருக்க அவர்களுக்கு அதை பொறுக்க வேணுமென்று மன்றாடுகிறாரே.